வணக்கம் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் DS Heartbeat YouTube சேனலின் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என் பையன் வந்து என் கூட வேலைக்கு வந்துட்டாப்படி, எங்கள் பாப்பா வந்து எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாப்படி. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஸ்கூலு லீவு, அதனால் என் பையனை நான் கூப்பிட்டு வந்துட்டேன். எங்கள் பாப்பாவை எங்கள் ஒய்ஃப் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா வீட்டில் இருந்தால் ரெண்டு பேரும் ரொம்ப குறும்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் தனியாக விட்டுட்டு போக முடியாது சொல்லிட்டு தான் நான் வந்து என் பையனையுமே எங்கள் ஒய்ஃப் வந்து எங்கள் பாப்பாவையும் கூட்டிகிட்டு போயிட்டா. அப்படி பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் என் பையன் என்ன இது பண்ணுறான் பாருங்கள். நம்ம வந்து ஏர்போர்ட் இருக்குல்லங்க, சித்ரா ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கோவை விருந்துன்னு ஒரு ஹோட்டலு. அந்த ஹோட்டலில் வந்து நம்ம ஆர்டர் எடுக்க உட்காண்ட்ருந்தோம். என்ன குறும்பு பண்ணுறான் பாருங்கள், என்ன ரவுஸ் பண்ணுறான் பாருங்கள். அதனால தான் தனியாக விடுறதில்ல அவங்கள, குறும்பு பண்ணுவான்னு சொல்லிட்டு தான் ஆளுக்கு ஒருத்தரை கூட்டிகிட்டு போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம ரிட்டன் போகலான்ட்டு போகும்போது ரோட்டில் வந்து என்ன பார்த்தோன்னு நீங்களே பாருங்கள், காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஷேர் பண்ணி விடுங்க எல்லாத்துக்கும். ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விட்டாதான் அடுத்தவங்க பார்த்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் எங்கள் சேனல் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோ கொடுக்குன்னு சொல்லிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அப்படியே ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒட்டகம் வச்சு நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் சரி அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு போனோம். என் பையனும் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருந்தான். அவனை கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சு பாருங்கள், ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு ஜம்முன்னு வந்தோம். பாருங்கள், ஒட்டகத்தை பார்க்கும்போது என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டகம் வந்து இங்கே வளர்த்துறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒட்டகப்பாலுக்காக வளர்த்துறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது எங்கேன்னு சரியாக தெரியல, அவினாசி ரோடு சொன்னாங்க. அந்த ஒட்டகமாக எனக்கு தெரியல. ஆனால் ரோட்டில் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. சரி, நம்ம ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்னா நம்ம சேனல் ஞாபகார்த்தமாக இருக்குன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மக்களே பாருங்கள், என் பையன் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஆகிட்டான். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோ வரணும்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன் மக்களே. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ எடுத்தோம், என் பையனை நிப்பாட்டிலாம். அந்த ஃபோட்டோ நான் ஜாயின் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.